Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலுசிஸ்தானில் தாக்குதல், 125 பேர் உயிரிழப்பு. காசாவில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், 31 பேர் பலி. அமெரிக்காவில் 300 நகரங்களில் 10 லட்சம் பேர் திரண்டு போராட்டம். வங்களாதேசத்தில் நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். நள்ளிரவு முதல் அமெரிக்க அரச நிர்வாக பகுதி செயலிழப்பு, ட்ரம்ப் கொடுத்த விளக்கம். ஈரானின் பிரதான துறைமுக நகர கட்டிடத்தில் பயங்கர வெடிப்பு, பரபரப்பு சம்பவம். இஸ்ரேல் சவுதி அரேபியாவுக்கு 1.43 லட்சம் கோடி ஆயுத விற்பனை. ஒரே உத்தரவில் அரசியல் முடக்கம், மேற்காப்பிரிக்க இராணுவ அரசின் அதிரடி. தெற்கு லெபனான் நகரத்தை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல். ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனி அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள பல நகரங்களில் நேற்று பலூச் விடுதலை படையைச் சேர்ந்த பிரிவினைவாதிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தியதால் மோதல்கள் வெடித்தன. குறித்த மோதலில் 92 பிரிவினைவாதிகள், 15 இராணுவ வீரர்கள் மற்றும் 18 பொதுமக்கள் உட்பட 125 பேர் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இடையே காசாவில் இஸ்ரேல் சனிக்கிழமை நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 31 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த ஆண்டு அக்டோபரில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பிறகு ஒரே நாளில் நிகழ்ந்த மிக அதிகப்படியான உயிரிழப்பு இதுவாகும். ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்த விதிமுறைகளை மீறியதாக இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை குற்றம் சாட்டியிருந்த நிலையில் காசா நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு மேற்கு கான்யூனிஸில் அகதிகள் முகாமை குறிவைத்து இத்தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இதில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 6 குழந்தைகள் மற்றும் 2 பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் காசா நகரில் ஒரு காவல் நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 4 பெண் காவலர்கள் உட்பட 14 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் தாக்குதல் வெளிப்படையான போர் நிறுத்த ஒப்பந்த மீறல் என்று ஹமாஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து சர்வதேச நாடுகளும் அமெரிக்காவும் தலையிட்டு இஸ்ரேலை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஹமாஸ் கோரிக்கை விடுத்துள்ளது.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக கடந்த ஆண்டு ட்ரம்ப் பதவியேற்றார். பதவியேற்றது முதல் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். உரிய ஆவணங்களும் இல்லாமல் சட்டவிரோதமாக குடியேறிய வெளிநாட்டுக்காரர்களை கைது செய்து நாடு கடத்த உத்தரவிட்டார். இதற்காக குடியேற்றம் மற்றும் சுங்க அமலாக்கம் என்ற புதிய துறையை ஏற்படுத்தினார். கடந்த ஆண்டில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டினர், பிரபலங்கள் உட்பட ஆயிரக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு நாடு முழுவதும் தொடர் போராட்டம் நடந்து வருகிறது. கடந்த வாரத்தில் மினசோட்டாவில் உள்ள ஐஸ் அலுவலகம் முன்பு போராடிய அலெக்ஸ் பிரெட்டி என்பவர் அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் வலுத்து வருகிறது. வார இறுதி நாளான நேற்று அமெரிக்காவின் New York, Washington, Chicago, Phoenix, San Francisco, Boston உள்ளிட்ட பல பகுதிகளிலும் 300க்கும் மேற்பட்ட நகரங்களில் 10 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் திரண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு பதாகைகளை எரித்தும் வாகனங்களை எரித்தும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ட்ரம்புக்கு எதிராக அவர்கள் கோஷங்கள் போட்டு பதாகைகளை ஏந்தி வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தை ஒடுக்க போலீசார் குவிக்கப்பட்டனர். பல இடங்களில் போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏற்பட்ட மோதலில் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு கலைக்கப்பட்டனர். இதனால் அமெரிக்காவின் முழு நகரங்களிலும் பல பகுதிகள் பற்றியெரிகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதனால் அமெரிக்காவில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. வங்காளதேசத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் திரிபுராவின் தர்மநகர் பகுதியில் இருந்து வடக்கே 53 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 3ஆக பதிவாகியிருந்தது. நிலநடுக்கம் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதனை தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் வெளியிட்ட தகவல் தெரிவிக்கின்றது. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிதி சட்ட மூலத்தை நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக நேற்று நள்ளிரவு முதல் அமெரிக்க அரசு நிர்வாகம் பகுதியளவில் முடங்கியுள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியினருக்கும் இடையே குடியேற்ற கொள்கை தொடர்பாக ஏற்பட்ட மோதலே இந்த முடக்கத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. மினியாபோலிஸ் நகரில் அண்மையில் பெடரல் அதிகாரிகளால் அலெக்ஸ் பிரெட்டி என்ற அமெரிக்க குடிமகன் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் குடியேற்ற நடைமுறையாக்க பிரிவினருக்கு கூடுதல் நிதி வழங்க ஜனநாயக கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்படி அதிகாரிகள் முகக்கவசம் அணிய தடை விதித்தல், உடல் பொறுத்து கேமராக்களை கட்டாயமாக்குதல் போன்ற புதிய விதிகளை கொண்டு வந்ததால் மட்டுமே நிதி சட்ட மூலத்துக்கு ஆதரவு தருவோம் என்று அவர்கள் பிடிவாதம் பிடித்ததால் இந்த முடக்கம் ஏற்பட்டுள்ளது.
இந்த முடக்கத்தால் சுமார் 8 லட்சம் அரசு ஊழியர்கள் பாதிக்கப்படலாம் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய பாதுகாப்பு, போக்குவரத்து, கல்வி மற்றும் துறைசேரி ஆகிய துறைகள் பாதிக்கப்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அஞ்சல் சேவை, இராணுவம் மற்றும் அவசர கால மருத்துவ சேவைகள் வழக்கம் போல் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியுள்ளோம், ஆனால் அவை இன்னும் முறைப்படி சட்டமாக்கப்பட வேண்டும். இந்த முடக்கம் மிக குறுகிய காலமே நீடிக்கும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 2ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் பிரதிநிதிகள் சபை கூடும்போது தற்காலிகமான நிதி ஒதுக்கீடு குறித்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடந்த ஓராண்டில் ஏற்பட்டுள்ள இரண்டாவது அரச முடக்கம் என்பதும் 2025இல் ஏற்பட்ட 43 நாட்கள் நீடித்த முடக்கமே அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்ட முடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள முக்கிய துறைமுக நகரமான பந்தர் அப்பாஸ் பகுதியில் இன்று 8 மாடி கட்டிடம் ஒன்றில் திடீரென சக்தி வாய்ந்த வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு நபர் உயிரிழந்ததாகவும் 14 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். வெடிப்பில் கட்டிடத்தின் 2 தளங்கள் முற்றிலும் சேதமடைந்தன. மேலும் அருகில் இருந்த கடைகள் மற்றும் பல வாகனங்களும் பலத்த சேதமடைந்துள்ளன. ஈரானிய புரட்சிகர காவல்படையின் கடற்படை கமாண்டரை குறிவைத்து இந்த வெடிப்பு நிகழ்ந்ததாக செய்திகள் பரவியுள்ளன. ஆனால் அதை ஈரான் அரசு ஊடகம் மறுத்துள்ளது. எரிவாயு கசிவால் இந்த விபத்து நடந்ததாக ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த வெடிப்பு எதனால் ஏற்பட்டது, இது திட்டமிட்ட தாக்குதலா விபத்தா என்பது குறித்து ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அமெரிக்காவின் கடற்படை ஈரானை நோக்கி நகர்ந்து வரும் நிலையில் பொருளாதார மற்றும் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுக நகரமான பந்தர் அப்பாஸ் பகுதியில் ஏற்பட்டுள்ள இந்த வெடிப்பு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இஸ்ரேல், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு 1567 கோடி டாலர் மதிப்பிலான நவீன ஆயுதங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. ஈரான் மீதான அமெரிக்காவின் ராணுவ தாக்குதல் குறித்த அச்சம் நிலவும் சூழலில் அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்த அறிக்கை அந்நாட்டு நாடாளுமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவுக்கு மட்டும் சுமார் 900 கோடி டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இதில் முக்கியமாக 730 பேட்ரியாட் ஏவுகணைகள் மற்றும் அவற்றுக்கு தேவையான தளவாடங்கள் வழங்கப்பட உள்ளன. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறுகையில், சவுதி அரேபியா நேட்டோ அமைப்பில் இல்லாவிட்டாலும் அமெரிக்காவின் மிக முக்கியமான கூட்டாளியாக உள்ளது. சவுதி அரேபியாவின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது வளைகுடா பிராந்தியத்தின் அரசியல் ஸ்திரத்தன்மைக்கும் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் அவசியமானது. இந்த ஏவுகணைகள் அந்நாட்டின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனை 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு 667 கோடி டாலர் ஆகும். 380 கோடி டாலர் செலவில் 30 அபாச்சி ரக தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் வழங்கப்பட உள்ளன. இவை நவீன இலக்கு கண்டறியும் கருவிகளை கொண்டவை. இது தவிர சுமார் 198 கோடி டாலர் மதிப்பில் 3250 இலகுரக ராணுவ வாகனங்களை இஸ்ரேல் வாங்குகிறது. அதேபோல் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள கவச வாகனங்களின் என்ஜின்களை நவீனப்படுத்த 74 கோடி டாலர், இதர ஹெலிகாப்டர்களுக்காக 15 கோடி டாலர் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேல் நீடித்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டுவர அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். போரினால் சீர்குலைந்துள்ள பாலஸ்தீன பகுதிகளை மறுசீரமைக்கவும் அங்கு அமைதியை நிலைநாட்டவும் அமைதி குழு மூலம் அவர் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த ஆயுத விற்பனை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் புர்கினா பாசோ நாட்டிலுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அந்நாட்டு ராணுவ அரசு அதிரடியாக தடை விதித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு ராணுவ புரட்சி மூலம் அதிகாரத்தை கைப்பற்றிய கேப்டன் இப்ராஹிம் டிராரோ தலைமையிலான அரசாங்கம் நாட்டில் நிலவும் பிரிவினைகளை தவிர்க்கவும் நாட்டை மறுசீரமைக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உள்துறை அமைச்சர் எமில் ஜெர்போ கூறுகையில், நாட்டிலுள்ள 100க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் மக்களிடையே ஒற்றுமையின்மையை வளர்ப்பதுடன் நாட்டின் சமூக கட்டமைப்பை சிதைக்கின்றன. எனவே அவை அனைத்தும் கலைக்கப்படுகின்றன என அறிவித்துள்ளார். இந்த தடையை தொடர்ந்து அனைத்து அரசியல் கட்சிகளின் சொத்துக்களும் அரசுடைமையாக்கப்படும் என்றும் இது தொடர்பான புதிய சட்டம் விரைவில் கொண்டு வரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள கனெரிட் நகரில் 2 புல்டோசர்களை இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் ஒன்று 5 ஏவுகணைகளுடன் குறிவைத்ததாக அதிகாரப்பூர்வ தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 21 அன்று இஸ்ரேலிய போர் விமானங்களால் குறிவைக்கப்பட்ட ஒரு குடியிருப்பு வளாகத்தில் இருந்து புல்டோசர்கள் இடிபாடுகளை அகற்றிக் கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. உயிரிழப்புகள் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஈரானின் உச்ச தலைவர் அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். அது மத்திய கிழக்கு நாட்டை தாக்கினால் ஒரு பிராந்திய போர் ஏற்படும் என்றும், இந்த முறை ஒரு போரை தொடங்கினால் அது ஒரு பிராந்திய போராக இருக்கும் என்பதை அமெரிக்கர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தலைவர் அயத்துல்லா சஜித் அலி கமேனி கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ராணுவ நடவடிக்கை தொடங்கினால் மத்திய கிழக்கு முழுவதும் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் இலக்குகளாக மாறக்கூடும் என்றும் ஈரான் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளமை வாஷிங்டனுக்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலான பதற்றத்தை மேலும் கடுமையாக அதிகரித்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் நாங்கள் தூண்டுபவர்கள் அல்ல, யாருக்கும் அநீதி இழைக்கப் போவதில்லை, எந்த நாட்டையும் தாக்க நாங்கள் திட்டமிடவில்லை. ஆனால் யாராவது பேராசை காட்டி தாக்கவோ துன்புறுத்தவோ விரும்பினால் ஈரானிய தேசம் அவர்களுக்கு கடும் பதிலடி ஏற்படுத்தும் என்று உச்ச தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் ரஷ்யா ஈரானுக்காக Su-35 super பிளாங்கரை உருவாக்கியுள்ளது. டெலிவரிக்கு முன்னதாக விமான சோதனைகளில் காணப்பட்ட ஏர்ஃப்ரேம் 1415 ஈரானுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக குறிப்பாக ஒரு புதிய Su-35 போர் விமானத்தை ரஷ்யா தயாரித்துள்ளது. விமான பிரேம் எண் 1415 தற்போது ரஷ்யாவில் விமான சோதனையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விமானம் ரஷ்ய விண்வெளி படைகளின் சரக்கு பட்டியலில் இல்லை. இது நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்ட ஆயுத ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஈரானுக்கு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு மேலதிகமாக பல ஏவுகணைகளையும் ஈரானுக்கு ரஷ்யா வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தவிர ஈரானுக்கு ரஷ்யா, சீனா பலதரப்பட்ட துல்லியமான தாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஏவுகணைகளையும் விமானங்களையும் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.